மறைஞ்சுக்க மாட்டார். அந்த பிரச்சனையில தானே போய் நிற்பார். ந அவிஜித்ய நிவர்த்ததே, அதை தீர்க்காம திரும்ப மாட்டார். தீர்த்துட்டு தான் திரும்புவார். தீர்த்துட்டு திரும்புற வழியில குஞ்சரேன ரதேனவா, தேர்லையோ யானையிலையோ வரவர். வர வழியில உள்ள கிராமங்கள்லாம் அங்கங்க அங்கங்க நின்று அங்க இருக்கக்கூடிய ஜனங்களை குசலம் விசாரிப்பார். ஒவ்வொருத்தரையா குசலம் விசாரிப்பார். அத்தனை பேரையும் அவருக்கு தெரியும். அவரை எல்லாருக்கும் தெரியுங்கிறது ஆச்சரியம் இல்லை. அத்தனை பேரையும் அவர் ஆசிரியச்சவா எல்லாரையும் அவருக்கு தெரியும். எல்லாரிடத்துலையுமே அவர் குசலம் பரிபிருச்சதி. உங்க குழந்தைகள்லாம் சௌக்கியமா, மனைவி மக்கள்லாம் சௌக்கியமா, உங்களுடைய பிரேஷ்யர்கள் வேலையாட்கள்லாம் சௌக்கியமா, அவாவா டீட்டெயில்ஸும் தெரிஞ்சவர் அவர். போன மாதம் நான் வரும்பொழுது உங்கள் வேலைக்காரன் வந்து வயத்து வலினானே, இப்போ தேவலை ஆயிடுத்தா என்றெல்லாம் கேட்பார். ஜனங்களுடைய சுக துக்கங்களே தன்னுடைய சுக துக்கங்களா நினைக்கிறவர். வெசனேஷு மனுஷ்யானாம் பிருஷம் பவதி துக்கிதா உற்சவேஷு ச சர்வேஷு பிதேவ பரிதுஷ்யதி. ஜனங்களுடைய துக்கத்துல தானும் ரொம்ப வருத்தப்படுவார், ஜனங்களுடைய உற்சவத்துல தானும் சந்தோஷப்படுவார். தன்னுடைய ஹிருதயத்தில் உள்ள பிரேம, அந்த பிரேமையினால யாரையுமே அக்கறையோட விசாரிக்கிறது என்கிறதுனாலேயே எல்லாருடைய உள்ளத்திலையும் குடிகொண்டவர். அதனாலேயே எல்லா கோவில்கள்லையும் போய் ஜனங்கள் பிரார்த்தனை பண்ணும் பொழுது தன் நட்சத்திரத்துக்கு தன் கோத்திரத்தை சொல்லி விசேஷமா அர்ச்சனை பண்ண வேண்டி இருக்க, யார் பேர்ல அர்ச்சனை பண்றதுன்னு அர்ச்சகால் கேட்டாலே ராமருடைய காலத்துல அயோத்தியாவுல ராமர் பேர்ல அர்ச்சனை பண்ணுங்கோ அப்படின்னு ஜனங்கள்லாம் சொல்லிடுவா. சர்வானு தேவானு நமஸ்யந்தி ராமஸ்யார்த்தே யசஸ்வினஹா. இவ்வளவு ராமர்னு உசுருன்னு இருக்கா ஜனங்கள்லாம். ராமரிடத்துல அதீதமான பிரேமையோடு இருக்கிற சுமந்திரரை கூப்பிட்டு ராமரை அழைச்சிட்டு வர சொல்றார். சபையே மாடத்துல தான் நடக்கிறது. கீழே வீதியில ஏதோ ஜனங்களுடைய சப்தம் கேட்கறது. சப்தம் கேட்கும் பொழுதே தசரதர் மாடத்திலேருந்து பார்க்கிறார், ஏதோ ஒரு கோலாகல சப்தம். அத்தனை ஜனங்களுக்கு மத்தியில ஒரு தேர் வருது. அந்த தேர்ல ராமச்சந்திர பிரபு எப்படி எழுந்தருளி இருக்கிறாருங்கிறத வால்மீகி பகவான் விசேஷமாக வர்ணிக்கிறார். கந்தர்வராஜ பிரதிமம் லோகே விக்யாத பௌருஷம் தீர்க்கபாகும் மகாசத்வம் மாதங்ககாமினம் சந்திரகாந்தானனம் ராமம் அதீவ பிரியதர்சனம் ரூபே ஔதாரிய குணைஹ பும்சாம் திருஷ்டி சித்தாபஹாரிணம். தெவிட்டாத பேரின்பம். கந்தர்வராஜ பிரதிமம், கந்தர்வராஜனுக்கு ஈடாக இருக்கிறார் ராமர்னு இங்க வாக்கியம். அங்க இருக்கிற ஜனங்கள் எல்லாரும் ராமரை பார்க்கிறா, யாரோ கந்தர்வராஜனா சித்திரரதன் அப்படின்னு அவனை தான் அழகு தேவதைன்னு சொல்றா. கந்தர்வராஜன், மன்மதன் இவாள்லாம்.